பெருமானார்ல இருந்து மாணிக்க வாசகர்ல இருந்து அழ சொல்றாங்க. அழு அழு, நல்ல ஓன்னு அழு அப்படிலாம் மாணிக்க வாசகர் ஓ ஐயா என்ன ஓ என்றுன்னு சொல்லுவார். கேட்டுக்கீங்களா? சிவபுராணத்துல ஓன்னு கத்தணும். என்ன அசிங்கமா இருக்கு ஓன்னு கத்தணும் அப்பனா கர்வம் இருக்குன்னு அர்த்தம். ஏ நான்லாம் அழமாட்டேன், எனக்கெல்லாம் அழைய வராது. அப்பனா என்ன அர்த்தம்? நான்லாம் ஆம்பளைப்பா, நான்லாம் அழமாட்டேன், பொம்பளைங்க தான் அப்படிதான், பொம்பளைங்க தான். அப்ப வந்துச்சா கர்வம்? இறைவன் சொல்லுவார், ஓ அப்படியா? இறைவனை நினைச்சு அழணும் அழணும் ஆன்னு அப்படியே கதறி அழும்போது ஒண்ணுமே இல்லாம போயிடும், ஒண்ணுமே இல்லாம இது போயிடும். நீங்க சும்மா சும்மா துன்பத்தை நினைச்சு அழுகிறத நான் சொல்லல, இறைவனை நினைச்சு கதறணும். இறைவா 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 இறைவான்னு இரக்கத்தோட இன்னொரு உயிரினுடைய கஷ்டம், இந்த அழுக இருக்கணும் நமக்குள்ள. அப்ப அந்த அழுக போயிடும். போயா ஆண்டவனுக்காக அழுகிற இந்த உள்ள இந்த கண்டதுக்கெல்லாம் நான் அழுவாதுன்னு வைராக்கியம் ஆயிடும். உண்மையாங்க.